பாப்பா அவனா பாப்பா பாப்பா
எல்லாம் நேரம் போடுவாங்க, கொஞ்சம் எல்லாம்.
ஆமா, நான் கட்டுவாங்க.
எப்படியா பார்த்தவன
ஏண்டா
ஒதி மரம் வந்தானே ஒதி மரமே போய் பா புளிய மரத்துல டிப்பர் லாரி போற மாதிரி போறான் அந்த தேவடியா அம்மா.
ஏண்டா தேவடியா மோகன நன்னா இருக்காடா? விட்டாண்டா வேலையை. தேவடியா மோகன் எதை தள்ளி விட்டான் பாரு.
ஏந்து வாடா தூக்கி போடா கும்பிடா.
ஏண்டா அபிஷ்டு உனக்கு நன்னா இருக்காடா?
இந்த உண்மை யாரு வாங்கிட்டு சொன்னது?
எதுக்கு டேய் ஊரறிஞ்ச விஷயம்டா, ஊரறிஞ்ச
நான் தேவடியா மாவங்க.
ஏடா
விஷயம்.
அவனுக்கு என்ன கண்ணு இருக்கா?
ஏண்டா நன்னா இருக்கு?
ஒரு மனுஷன் வரும்போது எருமாடு போற மாதிரி போற.
டேய் ஆனாடா தம்பி, உன் கண்ணு எங்கடா இருக்கு?
ஆ ஓ ஓ
ஏன் பாருங்க ஐயா, என் கொண்டையே வேலையை முடிச்சிட்டான்.
கண்ணு கண்ணு வந்து ஆம்பளைக்கு மண்டையில இருக்கும். ஆமா,
கண்ணு அப்புறம் வேற எங்க இருக்கும்?
ஆம்பளைக்கு மண்டையில இருக்கும். ஆ ஆனா பொண்ணா பிறந்தவங்களுக்கு திருவத்துக்கு கீழே இருக்கும்.
ஓ
டாடா முடிஞ்சு பேசுறடா.
என்ன பண்றவங்களுக்கு தான் புருத்துங்கிற இருக்கும், ஆம்பளைக்கு மண்ணிங்க இருக்குமா?
ஐயோ டேய், உன் மகளை ஈத்த மல்ல தூக்கிட்டு திருவண்ணாமலை கோபுரம் நொட்டிட்டு போவேன்.
ஓ ஆமா, திருவண்ணாமலை கோபுரம் ஒட்டி விட்டா என்ன கோபுரம் ஊட்டி போடும்?
மயில கோபுரம் குட்டி போடும்.
பரவாயில்ல, பக்கத்திலே பாத்துக்கலாம் சாமிய.
டேய் அம்பி, டேய் அம்பி, சாமியை தூக்குடா.
ஓ சாமியை தூக்கணும்னா ஊருக்காரங்க செருப்பு அடிச்சுவாங்க.
டேய், அந்த சாமிய சொல்லலடா அம்பி, இந்த சாமிடா.
ஆ இந்த சாமியை தூக்குறேன்னா காலையில உன் பங்காளி அஞ்சரை பஸ்க்கு வராங்களான்னு எதிர்பார்த்து.
ஏய் ஏய் தூக்கி விட்றா.
ஐயோ என்னென்னமோ வளர்றானா.
ஏய் முருகடா தூக்கி விட்றா.
டேய் தம்பி தூக்குடா.
பாவம்டா டேய்.
டேய் வேணாண்டா, வேலையை முடிச்சடா, என் வேலையை முடிச்சடா. சாமியோட சடாபாரமே போச்சுடா. டேய் தூக்குடா, தூக்குடா, தூக்குடா. டேய் அம்பி, டேய் அடிப்பா, டேய் அடிப்பா, அடிப்பா தம்பிதான் அடிப்பா.
அடிப்ப அடிப்பன்னு கிட்டத்தட்ட சேர்ந்த நாட்டுக்கு அந்தாண்ட போய் நிக்கிறேன்.
டேய் சாமிக்கு கோபம் வரும், சாமிக்கு கோபம் அதிகமா வரும்.
யார்? ஓ அந்த பஸ் வரும்போது அதுதானே வரும்.
டேய் அந்த பசியாடா சொன்ன. டேய் எந்த பஸ்ல?
கோபம் பஸ்ஸில் தானே வரும். இந்த கோபம் வரும், சாமிக்கு கோபம் வரும்.
டேய் சாமிக்குடா, இந்த சாமிக்கு கோபம் வரும்.
ஓ யார் உங்களுக்கு?
ஆ டேய் உம்மா சவிக்குமா?
ஓ ஆ
உம்மா என்ன சொல்றது?
ஆமா ஆமா.
உம்மாவை பார்த்தா அவ என்ன பார்த்தா.
ஆஹா, வீராணந்தட்ட பைப் மாதிரி இருப்பா.
டேய்
நீ அடைச்சிருக்கிறா.
சாமி வந்துட்டா எம்மா மரியாதை செலுத்துவா.
ஆமா, வணக்கம் சாமி.
அவளுக்கு பிறந்த குட்டி ஏன்னா கூட பேசுதுடா.
வணக்கம் சாமி.
அம்பி நன்னாந்துக்கடா, நன்னாந்துக்க.
ஓ ஓ வணக்கம் சாமி.
டேய் அம்பி நன்னாந்துக்கடா, சிஜா நன்னாந்துக்க. பரவாயில்ல பையன் போச்சுட்டா போறான், தப்புக்கு மன்னிப்பு கேக்குறான்.
சாமி வணக்கம்.
டேய் நன்னாந்துக்கடா, சாமி ஆசீர்வாதம் கொடுத்துருக்க, நன்னா இருந்துக்க.
ஒரு ஐயா பிறந்தாங்க, ஒரு வலது கை இருக்கு, வலது கையால ஆசீர்வாதம் நல்லா இருறான், இல்ல குடிக்கவரா போனா ஏதாவது ஒரு புட்டத்து போனா அப்படின்னு நீ சொல்லலாம்.
சிவராமா எங்களை பார்க்குறான்.
அதை விட்டுட்டு இந்த வலது கையை விட்டுட்டு நீ வந்து இந்த தற்கொலை கையால ஆசீர்வாதம் கொடுத்தா
பையன் வர வர வாத்தியாரா தெரியல மாதிரி.
டேய் அம்பி உனக்கு தெரியாதாவா? உனக்கு தெரியாதா?
அங்க பாரு,
ஏய் சிவராமா
மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு, இன்னும் தூங்குற நீ
பஸ் இங்க வரும்போதுதான் தெரியாது.
என்ன தெரியாது?
கூப்பிடுறாங்க பாரு ஆளு.
எழுப்பி பார்ப்பாங்க, ஏன்
இப்ப இருக்கிறது
ஏன் அங்க போய் வாங்கிக்கிறா?
அதனால தூங்கு.
கூப்பிடுறாங்கடா.
ஆ.
ஓ உனக்கு தெரியாத தெரியாதங்கறா.
டேய் அம்பி, டேய் அம்பி, வலது கரத்தாலே ஆசிர் கொடுத்தால் நீ புஷ்பமாயிடுவாடா.
ஆ ஆ அப்படியா?
ஆமாண்டா, ஆமா, எரிஞ்சு விடுவா, சாம்பல் ஆயிடுவ.
பசுமிக்கிறமா? ஐயோ, ஆ
இந்த வலது கரம் அப்படியாப்பட்ட கரண்டா.
அந்த வலதுகட்டில் அப்படியே பார்த்தா எரியிற அளவுக்கு என்ன சாமி அதில் இருக்கு?
டேய் அம்பி, என்னை போல ஏழை பாப்பான் ஒருவன் இருந்தார்.
ஓ ஆ
அந்த ஏழை பாப்பனாகப்பட்டவர், டேய், அவருக்கு மூன்று பெண் பிள்ளைகள்.
ஆ யாரு மூன்று?
பெண் பிள்ளைகள்.
ஆஹா ஆ வா ஆமா ஆ
அந்த மூன்று பெண் பிள்ளையும் மழலை பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டார்கள். அடைந்த உடனே அந்த ஏழை பாப்பான் பார்த்தார், நமது பிள்ளைக்கு பருவகாலம் வந்துவிட்டது, நம்மளும் வறுமையில வாடுகிறோம், நமக்கு இந்த மூணு பிள்ளையை எப்படி வாங்கி கட்டி கொடுப்பது அப்படி என்று அந்த ஏழை பாப்பான் வியாபாரத்தோடு இருந்தார்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா அம்பி, ஏண்டா பயிற்சி காட்டுறவன்?
என் வீட்டுக்கு மூணாவது வீட்டுக்காரன் கேட்டான், எப்படா பொண்ணை கட்டி கொடுக்க போறேன்னா.
என்ன கேட்டான்? உன் மூணாவது வீட்டுக்காரன். ஆ ஆ
அட கீழே அப்படி பொண்ணை கட்டி கொடுத்தா கை காலெல்லாம் வீங்கி போகாது.
டேய் ஏண்டா கட்டுனா கை காலு வீங்கு வீங்குனா நான் அது ஏடா சொன்னேன்?
அப்புறம் பொண்ணை
டேய் வாங்கின திருமணம் கல்யாணம்.
திரும்பினா
டேய் எங்கடா திரும்புடா? இவனுக்கு என்னடா சொல்லி ஏய் விகடம் பேசாதடா, கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்றேன்.
ஆ சரி விடு. ஆ ஆ ஆமா ம் ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய் அந்த ஏழை பாப்பான் பார்த்தான், இந்த மூன்று பிள்ளையும் காலா காலத்துல கரை சேர்க்கணும், நம்மள்ட்ட வசதி வாய்ப்பு இல்லையே அப்படி என்று என்ன செய்வது என்று அவன் மனைவியிடம் சொல்லிவிட்டு அந்த நாட்டிலே இருக்க முடியாத முசுமுந்த சக்கரவர்த்தி,
ஓ நீதி சக்கரத்து உள்ளவர்.
ஆ இல்ல நீதி சக்கரம், நேர்மையானவர், அப்படியாப்பட்ட ஒரு மனிதர், அவரை பார்ப்போம், ஏதோ நம்ம மூன்று பிள்ளைகளுக்கு அவரிடத்திலே சென்று வேண்டிய பொண்ணும் பொருள் பெற்று வரலாம் அப்படி என்று இந்த ஏழை பாப்பான் சென்றான்.
ஆமா ஆமா ஆ ஆமா ம் ஆ போனாக்கா ஆ ம் ஆஹா ஆ ஆ
ஏழை பாப்பான் சென்ற உடனே அப்போது அங்கே ஒரு முசூந்த சக்கரவர்த்தியாகப்பட்டவர் அவர் ஒரு எளிமையாக இவர் வந்து ஒரு கொட்டாமஞ்சியை கையில வச்சுக்கிட்டு இறைந்த நெல் நெல்லை ஒத்தி ஒத்தி எடுக்கிறார் இந்த முசூந்த சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆமா ஆ யாரு? ஆமா ம் ஆஹா
எடுத்த உடனே இந்த ஏழை பாப்பான் பார்த்தார், அந்த எடுத்துக்கொண்டு இருப்பவர் முசூந்த சக்கரவர்த்தி என்பது இவன் அறியவில்லை, தெரியவில்லை.
யாரு இவருக்கு? ஆ ஆ ஆமா ஆ
ஐயா பெரியவரே அப்படி என்று ஐயா முசுமுந்த சக்கரவர்த்தி இங்க ஏங்க அவருக்கு இவன் என்ன கேட்கிறான், ஐயா இதை ஏன் ஒத்தி எடுக்கிறீங்க, இறஞ்ச நெல் இறஞ்ச நெல் தானே அப்படின்னார்.
ஆமா ம் ஆஹா ஆமா ம் ஆமா ஆ
அதுக்கு அவர் சொன்னார், இது இறைந்த நெல் இல்ல, நம்ம பசியை தீர்க்கக்கூடிய அன்னமாக்கக்கூடிய நெல்லு, இது இறையக்கூடாது, இது லட்சுமி கலாச்சாரம் போய்விடும் அப்படி என்று இந்த இறைந்த நெல்கள் பாதத்திலே படக்கூடாது அப்படி என்று ஒத்தி எடுக்கிறேன் அப்படி என்று தெரிவித்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆஹா இந்த மசோட சக்கரவர்த்தி
மொசக்கொட்டை இல்லடா, பிஸ்கட்டு.
இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி.
ஏண்டா தேவடியா போன மொசவுட்ட சக்கரவர்த்தி நான் சொன்னேன், முசுந்த சக்கரவர்த்தி.
ஆ ஆ முசுகுந்த சக்கர ம் ஆ ஆ ஐயருன்னா பிராமணர் தானே?
அப்பொழுது அந்த ஐயர் பார்த்தார், ஐயா பிராமணர்.
ம் ஆ ஆ ஆமா ஆ பாப்பா வே பாப்பா வேற ஐயரு வேற.
ஆமா பாப்பா ஐயரு பிராமணர். இவர் பார்த்தார், ஐயா இந்த பாப்பா வேற ஐயரு வேறியா?
ஆமா.
ஏ அம்மா அந்த அளவுக்கு நான் படிக்கிறா.
பாப்பான்னா கோயில்ல கலசத்தை தண்ணி ஊத்துறா இருப்பாரு, அவர் பாப்பா.
ஆ அவரு பாப்பா.
ஐயரு தெரியுமா உனக்கு?
ஐயர் யாரு?
சுக்லாமரணம் விஷ்ணு சசிவர்ணம் சமர்புஜகம் ஆஹா ஓஹோ அகாயம் உகாயம் மத்திர ஏரி ஓய்ந்தா மண்டகாயம்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாழுபடுத்தாத மந்திரத்தை.
ஆ ஓ ஆ
மந்திரம் என்பது ஒரு சொல்லு போனால் எல்லாமே போச்சு.
ஆ ஆமா.
சுக்லாமிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் சிஜுவைய சர்வ விக்னோப சாந்த.
ம் சசி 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 வரணும், சசி ஆம்படியா பார்த்து தூங்கணும்.
ஏ ஏன்னா என்ன கொல கொலன்னு ஆக்குற?
ஆ அந்த கையில கையில என்னதான் இருக்குன்னு தான் கேட்டேன் உன்னை.
டேய் சசிவர்ணம் தண்டு தண்டு.
ஓ இனிமே எரிஞ்சிரும் நீ நீ
டேய் புஷ்பமாயிடுவ.
அது ஏன்?
ஏன்னு கேக்குறியா?
ஆ ஆ ஓ
அப்படி வா கதைக்கு. டேய் இந்த பார்த்தார் முசுந்த சக்கரவர்த்தி, அவர் ஒரு நாட்டின் மன்னன்.
ஆ எங்க நெருப்பு இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
நீ என்ன எனக்கு கொளுத்தணும் அதானே? இவன் எங்க போறான் பாரு, ஏன்னா என்ன பன்னிக்குட்டி கொளுத்துற மாதிரி என்ன கொளுத்தணும். டேய் இந்த கையில அக்கின்றேக நான் அது இவன் கொளுத்துவான்னு தெரிஞ்சுதான் நான் அங்க போல.
ஆ ஓ
கேட்டு வம்ப இப்ப நான் பாட்டே செவனேன்னு நான் வந்திருந்தேன்னு வச்சுக்க, ஏன் என் சடாமுடியை கேட்டான்? டேய் இந்த வலது கரத்துல அக்கின் ரேகை ஓடுது.
ஆ அக்கின்றாங்க.
ஆமா.
சரி விடுமா.
அப்பொழுது இந்த ஏழை பாப்பான் பார்த்தான், ஐயா இந்த நாட்டின் மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி, அவர் இடத்திலே ஏதோ வேண்டிய உதவி கேட்கலாம் என்று போறேன்.
ம் ஆமா. ம் ம் ஆ ஆ இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி பத்தி சொன்னது யார் தெரியுமா?
யாரு?
ராவணன் கோட்டையில மண்டோதரி ராவணன் குந்திருக்கும் போது அவங்க உல்லாசமே பேசிக்கிட்டு இருக்காங்க ரகசியமா, குடும்ப ரகசியம்.
போது ரகசியமா ராவணன்
அப்ப சிட்டுக்குருவி ஒண்ணு வந்து குடும்பம் அவங்க கூடு கட்டிருக்கு இலங்காபுரியில.
வீடு கட்டுது,
அந்த சிட்டுக்குருவி கெச்சு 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 ஆமா, அப்படி பேசிருக்கும் போது அதுக்கு என்ன சொன்ன உடனே ராவணனுக்கு இந்த சிட்டுக்குருவி இப்படி பேசிட்டு இருக்க சொல்லிட்டு சிட்டுக்குருவி மேல இவன் பானத்தை தொடுத்தான் ராவணன்.
குசு குசு பேசிக்குது. யாரு? ராவணன்.
அதுதான் சொல்லுவாங்க, சிட்டுக்குருவி மேல பானத்தை தொடுக்கிற மாதிரி ராவணன்.
ராவண
ராவணன் பானம் தொடுக்கிற மாதிரி இவன் ஒரு சின்ன பையனோட சண்டைக்கு போறான் பாரு.
போறான
அப்படிங்கும்போது அவன் பானம் தொடுக்க போற நேரத்துல மண்டோதரி தடுத்தா, இருங்க பானம் போடாதீங்க, ஆனா நீதி ஓ நீதி சரியா இருந்துனா சிட்டுக்குருவி பறந்து போயிருக்கும், நீ சொல்லுங்க பாப்போம் அப்படின்னா.
நேரத்துல தடுத்தா போடாதீங்க, சரியா இருந்தால் போயிருக்கும்,
அவன் பார்த்தா ராவணன் நீதி சரியா இருந்தா சிட்டுக்குருவியை பறந்து போனான்.
பறந்து போ.
அது இங்க கிச்சு கிச்சு.
ஆமா
உடனே பார்த்தா மண்டோதரி சரிதான், முசுகுந்த சக்கரவர்த்தி நீதி சரியா இருந்தா சிட்டுக்குருவியை பறந்து போட பறந்து போச்சு.
பறந்து போச்சு.
அப்பதான் ராவணன் ஃபர்ஸ்ட் போய் பார்த்து வந்தான். அப்புறம் ஐயர் போனான் சொல்லு.
ஏய் அப்படி ஏண்டா நீ என்ன சாதாரண ஆளுகிட்ட இருந்தாலாடா? உன் ஊரு மண்ணு வாட்டம் உங்களுக்கு மூளையில இருந்து கரைச்சி எழுதி வச்சுதான் நாட்டுக்கு. உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு என்னடா தெரிய போகுது?
ஆ ஆமா.
அப்படி இருக்க இந்த முசூத சக்கரவர்த்தி இருக்கும் இடம் எங்கன்னு கேட்டார்.
ஆஹா.
ஏன் பாருனாரு, அவர்கிட்ட வேண்டிய பொருள் வாங்கிட்டு வரலாம் அப்படி என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா. ம் ஆ
அப்ப அந்த முசூந்த சக்கரவர்த்தி என்பவர் நானே அப்படி என்றார்.
ரைட்டு.
உடனே அவர் இடத்திலே இருந்த டேய் திரவியக்கோல், அந்த திரவியக்கோல் எடுத்து, ஆமா உன்னுடைய கஷ்டத்துக்கு என்னிடத்திலே உதவி கேட்டாய், உனக்கு வேண்டிய பொருளை மட்டும் எடுத்து செல் அப்படி என்று திரவியக்கோலை கொடுத்தார்.
பத்திரிக்கை பத்திரமா வச்சுக்க. ஆ ஆஹா. திறவு கொள்ள சாவி. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆஹா.
இந்த பாப்பான் பார்த்தான்.
ஆமா.
போன உடனே அந்த பொக்கிஷ அறையை திறந்தான்.
ஆ பொகிஷாலைனாக்கா ரூம்பு.
ரூம்
காயெல்லாம் விழும்.
ஆஹா.
குபேர் குபேர்னு பொண்ணும் பொருள் எல்லாம் அளவு கடந்து கிடந்தது.
ஆ வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம் புஷ்பராகம் பச்சை பட்டை பூரா
ஆமா, வைடூரியம் கோபாரம் ஆ எல்லாம் ஏண்டா எல்லாம் பொண்ணும் பொருளுன்னா எல்லாம் அடங்கி போச்சு.
ஆ ஆமா.
அப்படி அங்க வந்த உடனே இவனுக்கு பார்த்தான் பேராசை பெருநஷ்டம் போல இவனுக்கு ஆசை வந்தது அதிகமா.
ஆஹா. ஆ ஆ அதிகமா. ஆ ஆ ஆ ஆமா.
இவன் என்ன செய்தான், இரு கரத்தை நீட்டி அள்ளுதான் பாரு, அந்த நீதி சக்கரமாகப்பட்டது விட அதிகமா அள்ள போனான்.
இவன் அது கேட்டதை விட அதிகமா ஆசை நீட்டாங்க கைய, வலது கைய.
நீட்டான் கைய, ஆமா வலது கை நீட்டி உடனே நீதி சக்கரம் வெட்டியது.
அந்த ஆஞ்ச அந்த ஆஞ்சநேய சக்கரம் சுத்தி இருந்தது.
எந்த ஆஞ்சநேயர் சக்கரம்?
ஆஞ்சநேயர் அனுமார் சக்கரம் எப்படியா போன ஆஞ்சநேய சக்கரம்டா.
ஆஞ்சநேய சக்கரமா?
வா, ஏன்டா கோயில் எடுக்கிறது?
ஆஞ்சநேய சக்கரம், ஆஞ்சநேய சக்கரம்.
ஆஞ்சநேயர் அனுமார்
அப்படி நீதி சக்கரம் வெட்டிய உடனே அதனால எங்க குலத்தார் பாம பாப்பானுக்கெல்லாம் ஆமா நாங்க இப்ப மரியாதையா இந்த கை எங்களுக்கு வராதுப்பா, சோத்து கை.
ஆ இந்த சோத்து கை வர்றது கிடையாது. அதனால ஆ சோத்து கை. அதனால ஆமா.
அதனால இந்த கை வராததுனால கௌரவமா நன்னாந்துக்கிடாவையா நன்னாந்துக்கிடான்னு இருக்கு. இதனாலதான் எங்களுக்கு இது பாப்பானுடைய சூழ்ச்சி.
ஆ இந்த மாதிரி ஆயப்பட்டல நான் நாரத வேஷம் ஆடிட்டு தான் பத்மநாப ஆயிரம் என்கிட்ட ஒரு வருஷமா பேசாம இருந்தான்.
யா யா
ஆயிரம் வீட்டுல அந்த பூரா எட்டிங்கிறதா பண்ணி ஏறி உட்காந்து ஆறவே ஆறாதுன்ட்டான். ஆமா, அதை வச்சு ஒரு வருஷமா பேசாம என்கிட்ட.
அப்படி வந்திருக்கும்படியான ஆளு யார் தெரியுமா?
ஆ
என்பவன் நானே, எல்லாம் நாடிய கலகம் நாடிய செய்பவன் தானே. என்பவன் நானே, எல்லாம் நாடிய கலகம் நாடிய செய்பவன் தானே. அந்த தந்த தந்த தாயானாலும் என் தந்த தந்த தாயானாலும் நான் ஒரு சுத்து கத்தி ஓட்டுவேன். ஏய் தாவனா டோனா என்று சொல்ல முடியாத நாடோடி என்ன மண்ணாசை பெண்ணாசை அனைத்தும் சிக்கர வெறுத்த நாரத மகாபெரியோர் என்பார்கள் என்னை.
ஓ ஆ ஆ ஆ
பிரம்மா
ஐயா ஐயா நாரதரே, ஐயோ உங்களாக தேடி வந்தோம் சாமி.
ஏய், நீ ஐயாங்கிறியா இல்ல அடிக்கிறங்கிறியா பயம் காட்டுறியா?
ஐயோ ஐயா நாரதரே, உலகத்தை சுற்றி வந்தேங்க.
ஆமா, வரும்பொழுது
ஓடி வரும்பொழுது சின்ன சந்தேகத்தை சில பேர்கிட்ட கேட்டேன்.
கேட்ட தெரியாது.
எனக்கு தெரியாது. திருலோகத்தை சுற்றி வரும் நாரத பெருந்தகையார் வருங்காலம் நிகழ்காலம் செல்காலம் மூன்று கால காலங்களை கண்டு உணர்ந்தவர் அவரே.
ஆஹா, உணர்ந்தவர்
அவர்கிட்ட போய் கேட்டா தெரியும். அதனால்தான் ஐயா.
சொல்லிருப்பாங்க.
ஆ
ஏன்னா எனக்கு தெரியாதது ஒன்றுமே கிடையாது, அனைத்தும் கற்று உணர்ந்தவர் இந்த நாரத மகாபெரியவர்.
ஆமா, யார் நீங்க?
ஆமா. ஏண்டா எதுக்கு
அதுதாங்க வந்தேன் நானு. ஆமா, ஒரு சின்ன சந்தேகம் அவங்க கேட்டாங்க, அதனால சொல்றேன்.
என்ன சந்தேகம்? டேய், இவருக்கு தெரியாதது ஒன்று இருக்கா?
ஆமா, எண்ணூறு முன்னூறு எண்ணூறு முன்னூறு ஒண்ணு சேர்ந்தா என்ன வரும்?
கேளு சொல்றேன். எண்ணூறும் முன்னூறும் ஒண்ணு சேர்ந்தா ஒண்ணுமே வராதுடா.
ம்
எண்ணூறு முன்னூறு இதா தெரியாது.
ஆ
அடாடாடா, ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
ஒண்ணு ஒரு நூறு வாத்து இருக்கு.
நூறு வாத்து,
நூறு வாத்துல ஒரு வாத்து நொண்டி வாத்து,
ஒரு நூறு வாத்துல ஒரு வாத்து நொண்டி வாத்து,
தொண்ணூத்தி ஒன்பது வாத்து நல்ல வாத்து.
தொண்ணூத்தி ஒன்பது நல்ல வாத்து.
இந்த வாத்துவ பூரா கூட்டமா போகுது ரோட்டு மேல.
போகுது ரோட்டு மேல.
எதிரில் ஒரு லாரிக்காரன் ஸ்பீடா வரான்.
ஆஹா, வர்றான்.
வந்த உடனே அந்த லாரியை பார்த்துட்டு இந்த பறக்க முடிஞ்ச வாத்து பூரா பறந்து ஓடி போச்சு.
ஆ ஆ ஓடி போச்சு.
தொண்ணூத்தி ஒன்பது வாத்து ஓடி போச்சு.
தொண்ணூத்தி ஒன்பது ஓடி போச்சு.
இந்த நொண்டி வாத்து மட்டும் ரோட்ல நிக்குது.
நிக்குது.
டிரைவர் வாத்த பாக்குறான், வாத்து டிரைவரை பாக்குறான்.
பாக்குறான், டிரைவரை பாக்குறான்.
அந்த டிரைவரை பார்த்த வாத்து என்ன சொல்லிருக்கோம்?
வாத்து என்ன சொல்லிருக்கான்? ஐயா ஐயா டிரைவர் அண்ணா, என்னை மட்டும் என் உயிரை காந்து பண்ணணும்னு சொல்லிருக்கோம். இது அதை உயிரை காந்து பண்றதுக்கு அது ஏதோ தஞ்சம் கேட்டிருக்கோம், இதான் சொல்லிருக்கோம்.
நம்ம பிறந்த ஜீவன்லயே ரெண்டே ரெண்டு ஜீவன் மட்டும்தான் இங்கிலீஷ் பேசுற ஜீவன்.
ஆமா. ஆ, அது என்னடா இங்கிலீஷ் பேசக்கூடிய ஜீவன்?
ஆடு ஒண்ணு, வாத்து ஒண்ணு.
ஆடு வாத்து ஒண்ணு எப்படி எப்படி பேசும்?
மனுஷன் ஹிந்தி பேசுறான், தெலுங்கு பேசுறான், கன்னடம் பேசுறான், உருது பேசுறான், எல்லாம் மலையாளம் பேசுறான், எல்லாம் பேசுறான், ஆங்கிலம் பேசுறான்.
ஆஹா ஆ ஆ
ஆனா மொழியிலேயே பார்க்க போனா இங்கிலீஷ் பேசுறது ரெண்டே ரெண்டு தான்.
ஆ இங்கிலீஷு என்ன பேசுது?
ஆமா, ஒன்னு ஆடு, ஒன்னு வாத்து.
ஆடு வாத்து.
ஆமா,
ஆ என்னன்னு பேசுதுடா?
அந்த வாத்துக்கு வந்து அது ஆட்டுக்கிட்ட கேளு.
ஆடுகிட்ட கேட்குறான்.
ஆமா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அடுத்த மாசம் என்னன்னு அது கேளு.
ஆ ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அடுத்த மாதம் என்னன்னு கேளாம்.
மேங்கும்.
ஏய், இதாண்டா பேசுறேன். ஆடு மேனாண்டா கத்தும்.
அப்புறம் அதான் இங்கிலீஷ் தாயா மே மாசம்.
சரி ரைட்டு. ஆ ஆ அப்புறம்
ஆமா, அந்த டிரைவரை பார்த்த வாத்து என்ன சொல்றோன்னு கேளு.
வாத்து. ஆ
Back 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 போகும்.
ஏய், நீ அறிவாளிடா.
பேக் பேக்னா என்ன தெரியுமா?
ஆ
கம்மியாடி ரிவர்ஸ்ல போய் எனக்கு கால் இல்லடாங்க போகுது.
ஏடா கம்யூனிட்டி, அதோடைய பிறவி குணமே அதுதான்.
அதான் இங்கிலீஷ் பேசுத.
எப்படியா மோனா சூரியமுத்துல இவன் மேய்ச்சி மாரி பேக் பேக் பேக்னு போகணும். அது மாதிரி அது கத்துறது அது
ஆ சரி, ஏ சரிடா. அது பிறவி கொண்டா அது கத்துது. ஆ ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு.
எண்ணூறு முந்நூறு வா. ஐயோ ஐயோ, திண்டிவனத்துல இருக்கிற ஊரு முந்நூறு, மெட்ராஸுக்கு பக்கத்துல இருக்கிறது எண்ணூறு.
என்னடா முந்நூறு எண்ணூறு
எண்ணூறு முந்நூறு ஒண்ணு சேருமா?
எப்படி சேரும்? அது தொலைவிட்டா இருக்கு, இது தொலைவிட்டா இருக்கு.
ஒண்ணு சேர்ந்தா என்ன வரும்?
ஆ
தேவடியா போன சண்டை வரும்.
ஏய், அதுக்கு என்ன ஏன்டா தேவடியாம சொல்ற?
அப்ப நீ மட்டும் என்ன தேவடியா மானாங்களா?
ஏய், நான் ஐயரு பேசலாம்டா.
அப்ப நீ ஐயர்
டேய், அப்படி அனைத்து சிக்கரை வருத்த டேய் தம்பி, பிரம்மா போட்ட குட்டி, இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு தீப்பட்டி.
ஆமா ஓ ஆமா தீப்பெட்டி.
ஆமா.
ஆ ஓ ஆ ஓ ஆ ஆ.
டேய், இன்றைய தினத்திலே ஐயா நான் யாரார என்னென்ன செய்திருக்கிறேன் ஒடியா சொல்றேன். அந்த சரஞ்சாவி.